நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. சகனாவவது சகனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. யசிவோ நாமரூபாभ्यां யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய பெருங்கருணை திருவருளும் குருவருளும் துணை நிற்க இன்றைய தினம் வேதங்களை ஆராதிக்கின்றதான ஸ்ராவண மகோத்சவம், வேதாரம்பம்ங்கிற அந்த ஒரு வைதீகமான நிகழ்ச்சியை நம்முடைய சிவபுரம் பாடசாலையில இப்ப குழந்தைகளோட நம்ம பாடசாலையினுடைய வேதவாத்தியார் ஸ்ரீராம் கிரமபாடிகள் ரொம்ப அற்புதமாக நடத்தின்னு இருக்கார். இதெல்லாம் பார்க்குற போது சில செய்திகள் சொல்லணும்னு தோணினது. நான் இதெல்லாம் எதுக்காக செய்கிறோங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும், மற்றவாளும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியமான கால சூழ்நிலையில நாமெல்லாம் இருக்கோம். எதுவாக இருந்தாலும் இப்ப ஏன் செய்யறோம், எதுக்காக செய்யறோங்கிறதெல்லாம் கேட்கிறார். வேதம் தான் இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ சமயங்கள் இருக்கு. சைவம், வைஷ்ணவம், சாக்தம், கௌமாரம், காணபதம், சௌரம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அது இல்லாம துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், வைதீக மதங்கள். அப்புறம் புறச்சமயங்கள், பௌத்தம், ஆர்கதம், வைசேடிகம், நையாயிகம், இவெல்லாம் ஒரு ஒரு மதஸ்தா, மீமாம்சகர்கள், இப்படியெல்லாம் இருக்கு. நதிக்கு பேர் மாறுபடும், நதி போற பாதை வேறுபடும். ஆனா எல்லாமே எங்க போறது? நதிகள்லாம் சமுத்திரத்துக்கு தான் போறது. ஆக ஜலம்தான் பிரதானம். ஜலம் உற்பத்தியாகி அது நதிக்கு போறது, நதியிலேருந்து சமுத்திரத்துக்கு போறது. அந்த மாதிரி தான் கடலுக்கு ஜலம் போறதுக்கு, நதியில ஜலம் போறதுக்கு ஜலம் எப்படி முக்கியமோ, இந்த உலகத்துல எவ்வளவு மதங்கள் இருந்தாலும் எவ்வளவு சமயங்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஆணி வேறா இருக்கிறது வேதம்.
வேதத்தை விட்ட அறமில்லை என்ப நம்முடைய திருமுறைகள். தர்மம்னு எடுத்துட்டோம்னாக்கா அதுக்கு மூலமாக இருக்கிறது வேதம். வேதம் இல்லாம எதுவுமே கிடையாது. இப்ப எல்லா மதத்திலையும் நம்ம அறுவகை சமயங்களா இருக்கட்டும், ஏகான்மவாதிகள், துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் எல்லாரும் வேதத்தை தான் பிரமாணமா எடுத்துக்கிறார். அப்படி இந்த வேதம், வேதாத்தியனம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த வேதாத்தியனம் பண்றவாளுக்கு யஜ்ஞ சூத்திரம் ரொம்ப அவசியம். அதான் யஜ்ஞ சூத்திரம்ங்கிறது தான் யஜ்ஞ உபவீதம் அப்படிங்கிறோம். உபவீதம்னாக்க தோல்ல போட்டுக்கிறது, தோல்ல போட்டுக்கிறது. அத யஜ்ஞம் பண்றவா இந்த பூணல் இல்லாம பண்ணக்கூடாது. Poonool அப்படிங்க, பூணுகின்ற நூல் Poonool அப்படின்னு. நீங்க பூணூலை பத்தி நிறைய சர்ச்சைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. பூணல்ங்கிறது இப்ப எல்லா வர்ணங்களுக்கும் உண்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க நம்ம வந்து நமக்கு ஸ்பெசிஃபிக்கா இந்த ஆவணி ஆவட்டத்துல பூணல் போட்டுக்கணுங்கிறது பிராமணனுக்கு உள்ள தர்மம். மற்றவாளுக்கும் பூணல் உண்டு, பெண்களுக்கும் பூணல் உண்டு. யஜ்ஞசூத்திரம் இல்லாமல் பண்ற யாகம் பலன் தராது அப்படிங்கிறார். இப்ப நாம வந்து என்னன்னா, இப்ப மற்ற வர்ணத்தவாள்லாம் மற்ற க்ஷத்திரியர்கள், ராஜாக்கள், வைசியர்கள், செட்டியார்கள், அடுத்தது வந்து சூத்திரர்கள், விவசாயிகள், வேளாளர்கள், பத்தர்கள், இந்த காது குத்துறாங்க இந்த பத்தர்லாம், ஆசாரிகள், எல்லாருக்கும் பூணல் உண்டு. திரைவர்ணிகான்னு சொல்ற இந்த முதல்ல சொன்ன அந்த பிரம்ம, கஷத்திரிய, வைசிய இந்த 3 பேரும் எப்போதும் பூணல் போட்டுட்டு இருப்பாங்க. அவளுக்கு கர்மாக்கள் உண்டு. மற்றவங்களை பார்த்தீங்கன்னா கர்மா பண்ற போது பூணல் போட்டுன்னு தான் பண்ணுவா. இது மேக்சிமம் கல்யாணத்தன்னைக்கு திருமங்கல தானத்துக்கு முன்னால மாப்பிள்ளைக்கு பூணல் போடுவாங்க. எல்லா ஜாதியிலையும் இது உண்டு. சில பேர் அதை விட்டுட்டா. எல்லா ஜாதியிலையும் திருமங்கல தானத்துக்கு முன்னால அந்த பூணல் போட்டுக்கணும். அது மாதிரி அவ அப்பா அம்மாவுக்கு காரியம் பண்ற பொழுது பூணல் போட்டுப்பாங்க, மற்ற நேரத்துல கழட்டி வச்சுருவாங்க. இன்னும் சொல்ல போனாக்க சில பேர் வந்து தீட்சை எடுத்துட்டு ஹோமம் பண்ணுவா. சைவர்கள், அதாவது பிராமணர்கள் அல்லாதவர்கள். அவ சிவபூஜை பண்ணிட்டு நித்தியாக்னி காரியம் எடுத்துப்பா. என்ன, சிவபூஜையில இப்ப தீட்சை பண்ணிட்டு சிவபூஜை பண்ணினா நித்தியாக்னி காரியம் எடுத்துக்கலாம்ங்கிறது கிரகஸ்தாசிரமங்களுக்கு உள்ளது.
அப்ப அவ என்ன பண்ணுவான்னா, காலம்புற சிவபூஜை முடிஞ்ச உடனே அந்த பூணலை எடுத்து போட்டுட்டு ஹோமம் பண்ணுவா. ஹோமம் முடிஞ்ச உடனே பூணலை எடுத்து வச்சிருவா. இதெல்லாம் அனுஷ்டான சித்தாந்தம். இதெல்லாம் போய் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் பிரமாணம் இருக்கா, பூணல் போட்டுக்கிறாளேன்னு சந்தோஷப்படணும், அவ்வளவுதான். இன்னொரு விஷயம் வெளியில தெரியாம இருக்கு, சில விஷயங்களை சொல்ல வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறதுனால சொல்றேன். இந்த பூணலை பத்தி இன்னைக்கு நிறைய பேர் பழிக்கிறார். நான் அதுக்காக தான் சொன்னேன். பெண்களுக்கு இப்ப என்னன்னாக்க, சத்காரியங்கள் பண்ற பொழுது உபவீதி, இடது தோல்ல பூணலை போட்டு இப்படி போட்டுக்கணும், இது வளமா போட்டுக்குது. தர்ப்பணாதிகள் பண்ற பொழுது, பித்திரு தர்ப்பணாதிகள் பண்ற பொழுது, அல்லது மற்ற அபரகாரியங்கள் பண்ற பொழுது இப்படி வலது தோல்ல பூணலை போட்டு பூணலை இடம் போட்டுக்கோங்க அப்படிம்பாங்க. என்ன அதுக்கு பிராச்சீனா வீதி அப்படிம்பா. ரிஷி தர்ப்பணங்கள்லாம் பண்ற பொழுது கழுத்துல போட்டுக்கணும், புரியுறதா? கழுத்துல மாலையா போட்டுட்டு தர்ப்பணாதிகள் பண்ணணும். இப்ப பெண்களுக்கும் இந்த தர்மத்துல எல்லாம் அதிகாரம் இருக்கு. நம்ம கூடவே இருந்து நான் தானம் கொடுக்கறேன்னு சொன்னாக்க ஆத்துக்காரி அதுல ஜலம் விட்டாதானே அது தானம் மாறுது. என்ன தானம் இல்லாம நான் மட்டும் பணம் கொடுத்தேன்னா அதுக்கு தானம்னு பேரு கிடையாது. அது வந்து ஒரு கிஃப்ட், அது வந்து ஒரு டொனேஷன். நாம மந்திரபூர்வமா ஒருத்தருக்கு ஒரு தத்தம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னாக்க அதுல ஆத்துக்காரி தர்மபத்னி அதுல ஜலம் விட்டாதான், அவ ஹவிசு வச்சு கொடுத்தாதான் யாகத்துக்கு அது யாக அருகம்னு பேர், யாகத்துக்கு தகுதியா இருக்கு. ஹோமத்துக்கான ஹவிஸ ஆத்துக்காரி தான் வச்சு கொடுக்கணும். நாம ஹோமம் பண்றோம் இல்லையா, அந்த ஹோமத்துக்கு அக்னி அவாதான் எடுத்துன்னு வரணும், வேற யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அந்த அக்னியை அவாதான் எடுத்துன்னு வந்து வைக்கணும். அதுபோல ஔபாசனம் பண்றோம் இல்லையா, அந்த ஔபாசனத்துக்கு நெல்லு மோதக்கொண்டு அவாதான் கிட்ட நின்று எடுத்து கொடுக்கணும். ஸோ இப்படி செய்யற எல்லா காரியங்கள்லையும், அது மங்களகரமான காரியமா இருக்கட்டும் அபரகாரியமா இருக்கட்டும், பெண்களுக்கும் சம உரிமை கொடுத்துருக்கு நம்முடைய சனாதன தர்மம். அதனாலதான் அவளுக்கு வந்து கல்யாணத்தும் போது Poonool போடுறா. எப்படி போடுறா? மாலையா போடுறா. அதுதான் திருமங்கல்ய தாரணம். அவ வந்து உடம்ப காமிக்க முடியாதுங்கிறதுனால அப்பப்ப இடம் பண்ணிக்கோ வளம் பண்ணிக்கோங்கிறதெல்லாம் அவளால முடியாதுங்கிறதுனால பர்மனண்டாவே அவளுக்கு கழுத்துல திருமங்கல்ய தாரணம் பண்ணிடுறா. அவெல்லாம் சரடு கட்டிப்பா. புரியுறதாப்பா? இப்ப நம்ம எப்படி ஆவணி ஆவட்டத்தன்னைக்கு பூணல் மாத்திக்கிறோமோ அது மாதிரி அன்னைக்கு அவ இதெல்லாம் மாத்திக்கிறா. கழுத்துல அந்த மஞ்ச கயிறு கட்டிப்பா. சூத்திரம் அப்படின்னு சொன்னாக்க கயிறுன்னு அர்த்தம். யஜ்ஞ சூத்திரம்னு பேர். இது இல்லைன்னா இந்த காரியங்கள்லாம் பண்ண முடியாது. இதுக்காக தான் இந்த திரைவர்ணிகால மற்றவாளுக்கும் கத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் இன்னைக்கு நிறைய பேர் பூணல் மாத்திக்கிறார். நம்ம பாடசாலையே வந்து நிறைய பேர் பையங்கள்கிட்ட சொல்லிட்டு போட்டுன்னு போவார்.
பிராமணர்கள், சிவாச்சாரியார்கள் இவாளுக்கு நித்திய அக்னிஹோத்திரம், சுவாமியை தொட்டு பூஜை பண்றது, இந்த மாதிரி தர்மங்கள் இவாளுக்கு நிறைய இருக்கிறதுனால இவா வந்து இந்த சிராவண்யாம் பௌர்ணமாசியாம் அத்தியாய உபாகர்ம கரிஷ்யேன்னு சங்கல்பம் பண்ணிட்டு இன்னைக்கு இந்த பூணலை மாத்திக்கிறோம். இதுல என்ன ஒரு விஷயம்னாக்க, காலம்புற காமோகார்ஷி ஜபம் பண்ணணும். அது என்னன்னாக்க, நமக்கு இப்ப இன்னைக்கு வந்து 365 நாளும் பாடம் நடத்த வேண்டிய சூழ்நிலை. இன்றைக்கு நிறைய விஷயங்கள் சில இதெல்லாம் மாறுதல்கள்லாம் வந்திருக்கு. இந்த தட்சிணாயன 6 மாசம்தான் பாடம், நூதன பாடம் நடத்தணும். அதனாலதான் இன்னைக்கு தட்சிணாயனத்துல வேத பாடம் ஆரம்பிக்கிறோம். வேதாரம்பம் கரிஷேன்னு இப்ப சங்கல்பம் பண்ணி வேத பாத்தியார் இப்ப பாடம் சொல்ல ஆரம்பிக்க போறாரு. இதுல இருந்து இன்னைக்கு வந்து நம்ம காண்ட ரிஷி தர்ப்பணம் பண்ணி, புரியுறதா, அந்த வேத அத்தியனத்துக்கான அதிதேவதைகளாக இருக்கின்ற தேவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணி இன்னைக்கு வேதாரம்பம் பண்றோம். இது சிராவண்யாம் பௌர்ணமாசியாம். சிராவணம் அப்படின்னு சொன்னாக்க இது சாந்திரமான ரீதியான ஆவணி மாசம். ஆடி மாசம் அமாவாசைக்கு மறுநாள் சிராவண மாசம் பிறந்துடுறது. ஆஷாட மாசம்னு பேரு ஆடி மாசம். ஆடி மாசம் அமாவாசைக்கு மறுநாள் சிராவண மாசம் சாந்திரமான ரீதியா பிறந்துடுது. சிராவணம் இது சமயத்துல ஆவணி மாசம் வரும், சமயத்துல அவிட்ட நட்சத்திரம் சேர்ந்து வரும். அதனால இதுக்கு ஆவணி அவிட்டம்னு பேர் வந்தது. ஆனா இது எப்போதும் எப்ப வரும்? ஆடி மாசம் தான் கொண்டாடுறது. ரொம்ப ரேர் ஆவணி மாசம் சேர்ந்து வரும். இந்த ஆடி மாசம் அமாவாசை ரொம்ப தள்ளி போனதுன்னா, புரியுறதா, ஆடி அமாவாசை மாச கடைசியில தள்ளி போனதுன்னா பௌர்ணமி ஆவணியில வரும். அது சிராவண பௌர்ணமி ஆவணி மாசம் வரும். இல்லாட்டா இந்த ஆடி மாசம் முன்னாலேயே இந்த அமாவாசை வந்துடுச்சுனாக்க ஆவணி மாசம் அம்மா பௌர்ணமி வந்து பாத்திரபதத்துல வந்துடும். புரியுறதா? அது மாலையபட்சம் ஆரம்பிச்சிடும். அப்ப இந்த மாதிரி வைதீக தர்மங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த 6 மாசம் பாடம் முடிச்சுட்டு தை மாசம் பௌர்ணமி வருது இல்லையா? தைஷ்யாம் பௌர்ணமாஸ்யாம் அத்தியாய உற்சர்ஜன அகரண பிராயச்சித்தார்த்தம் காமோகார்ஷி மந்திர ஜபம் கரிஷ்யேன்னு காலம்பர சங்கல்பம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆஷாட மாசம் ஆரம்பிச்சு மார்கசீர்ஷம் வரைக்கும் ஆஷாடம், சிராவணம், பாத்ரபதம், ஆஸ்வீனம், கார்த்தீகம், மார்கசீர்ஷம், இந்த 6 மாசம் சாந்திரமான ரீதியா நான் சொல்ற மாசம். அதுக்கு அடுத்து தை மாசம் பிறக்கிறது. தை மாசம் பௌர்ணமியில என்ன, இந்த காண்ட ரிஷிகளுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணி நான் பாடத்தை முடிச்சுட்டேன், உங்களுடைய கிரந்தங்கள்லாம் நான் வாசிச்சிருக்கேன் அப்படின்னு அவளுக்கு ஒரு thanks சொல்லி இன்னைக்கு வந்து அவள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தர்ப்பணம் பண்ணி இன்னைக்கு வேதாரம்பம் பண்றோம். தை மாசம் பௌர்ணமியில அவளுக்கு thanks சொல்லி ஒரு தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு உற்சர்ஜனம் பண்ணிடணும், பாடத்தை பூர்த்தி பண்ணிடணும். உத்தராயணத்துல என்ன வேலைன்னா யாகங்கள் நிறைய பண்ணணும். யாகத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் உபகரணங்கள் எல்லாம் சேகரிக்கணும். 6 மாசமும் வந்து நிறைய படிச்ச பாடங்களை திருப்பி பாராயணங்கள் பண்ணிட்டு இருக்கணும், பூஜை பண்ணிட்டு இருக்கணும். அதுக்காக தான் உத்தராயணத்துல கல்யாணம், உத்தராயணத்துல கும்பாபிஷேகம் எல்லாமே உத்தராயணம் தான் விசேஷமா சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா எல்லாரும் விரதத்துல இருக்கிற காலம் இது. இந்த 6 மாசமும் விரதத்துல இருக்கிற காலம். இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டாக்க, ஒரு லைட்டு இருக்கு, அந்த லைட்டுக்கு வந்து கரண்ட் கனெக்ஷன் கொடுக்குறோம். அந்த கரண்ட் கனெக்ஷன் கொடுத்து சுவிட்சு போடுறோம், பிளக் இருக்கு, ஒயர் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த லைட்டு எரியறதுங்கிற அந்த காரியத்தை அது செய்யறது இல்லையா? ஒரு லைட்டுன்னு இருந்தா அதுல என்ன இருக்கணும்? அது எரியணும், அது வெளிச்சம் தரணும். பிராமணன்னு இருந்தா பிரம்மண்யம் அவங்ககிட்ட இருக்கணும். பிராமணன்னு இருந்தாக்க பிரம்மண்யம்ங்கிற அந்த தேஜஸ் அவங்ககிட்ட இருக்கணும். இந்த காரியங்களை செய்யறதான அந்த ஒரு பவர் அவங்ககிட்ட இருக்கணும். எப்படி மின்சார லைட்ல அந்த பிரகாசம் இருக்கோ அது மாதிரி பிராமணன்ட்ட இருக்கிற பிரம்மண்யம், அவன் தான் அந்த காரியம் செய்யணும். அவன் தான் வந்து ஷட்கர்மாவுக்கு அவனுக்கு தான் அதிகாரம் இருக்கு. என்னென்ன யஜன யாஜன, அவன் நித்திய ஹோமம் பண்ணணும், பிரத்தியாருக்கு ஹோமம் பண்ணி வைக்கணும். அப்புறம் தான பிரதிகிரக, அவன் தானமும் வாங்கிக்கலாம் பிரத்தியாருக்கு, இது அவன் பிரத்தியாருக்கும் தானம் கொடுக்கணும். அப்புறம் அத்தியன அத்தியாபன, அத்தியன அவன் படிக்கணும், வேதங்கள் அத்தியனம் பண்ணணும். அத்தியாபன பிரத்தியாருக்கு பாடம் சொல்லி தரணும். இந்த 6த்துலயும் அதிகாரம் உள்ளவன் பிராமணன் தான். அதனால்தான் ஷட்கர்ம பிரவரா த்விஜா அனுதினம் அப்படிங்கிறது நம்முடைய ஆகம சாஸ்திரம். ஷட்கர்ம பிரவராக த்விஜா, இவாளுக்கு இந்த 6 கர்மாவளியும் 6 காரியத்திலையும் இவாளுக்கு அதிகாரம் இருக்கு. அது காரணம் என்னன்னா, இந்த யஜ்ஞோபவீதத்தை போட்டுண்டு வேதாத்தியனம் பண்ணணும். பிரம்மச்சாரிகள் வந்து எல்லாரும் சந்தியாவந்தனம் பண்ணணும். பிரம்மச்சாரி கிரகஸ்தாசிரமத்துல இருக்கிற திரிகால சந்தியாவந்தனம் பண்ணணும், காயத்ரி ஜபம் பண்ணணும். காயத்ரி தான் வேத மாதா. இந்த வேத மாதாவை தொட்டு சொல்லிட்டு தானே இந்த பூணலை தொட்டுட்டு மந்திரம் சொன்னோம் இப்ப. அதனால அந்த வேதத்தை விடாம பாராயணம் பண்ணிட்டு இருக்கணும்.
சமிதாதானம் பண்ணணும். அக்னியை விடாம கையில வச்சுட்டு இருக்கணும். அக்னி அந்த அக்னியை விடாம வச்சிருந்தோம் தான் நம்ம பண்ற ஹோமத்துக்கு சித்தி ஆகும். பிராமண ஹோமத்துல யாருக்கு அதிகாரம்? பிராமணாளுக்கு, சிவாச்சாரியார்களுக்கு தானே அதிகாரம். ஏன்னாக்கா அவள்கிட்ட இந்த கரண்ட்ல அந்த லைட் எரியிற மாதிரி வேதத்தினால அவள்கிட்ட அந்த தேஜஸ், அந்த சௌரியம், அந்த ஒரு பிரகாசம், அந்த ஒரு ஸ்பெஷல் பவர், அதிகாரம் எல்லாம் அவள்கிட்ட இருக்கு. இதை யாரு வேணா இல்லைன்னு சொல்லட்டும், யார் வேணா மறுக்கட்டும், யார் வேணா இடைஞ்சல் பண்ணட்டும், ஆனா இதை யாராலையும் அழிக்க முடியாது. இந்த கர்மாக்களை நாம விடாம செஞ்சுட்டு இருக்கணும். நம்ம கிட்ட அந்த யோக்கியதாம்சம் பூர்ணமா இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த யஜ்ஞோபவீதத்தை இன்னைக்கு பூணலை மாத்திண்டு, காண்டம் அப்படின்னு சொன்னாக்க வேத நூல்கள், அந்த காண்ட ரிஷிகள், வேதவியாசர், வசிஷ்டர் முதலான காண்ட ரிஷிகளை எல்லாம் தர்ப்பணம் பண்ணி, 4 வேதங்களையும் தர்ப்பணம் பண்ணி, நம்ம சிவாச்சாரியார்கள் ஆகம சாஸ்திரங்களுக்கு அர்க்கியம் கொடுத்து இன்னைக்கு அந்த வேதாரம்பத்தை செய்கிறோம். இதுல இருந்து விடாம இந்த பாடங்கள்லாம் படிக்கணும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு நல்ல காலம்பரையிலேருந்து யதோக்தமா வேதோக்தமா நம்ம வேத வாத்தியார் ரொம்ப அருமையா இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் செஞ்சு வச்சார். வந்து கை தட்டி எல்லாரும் அவருக்கு நல்லா பாராட்டுங்க. நல்லா அருமையா செஞ்சு வச்சார் அவர். அது மாதிரி நீங்களும் இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னு கேட்டாக்க, நாங்கள் ஆகம பாடம் நடத்திட்டு இருக்கேன், நான் 30 வருஷமா நடத்திட்டு இருக்கேன். எனக்கு இப்போ வெறும் ஆகம பாடம் மட்டும் நடத்தினா எடுபடாது. வேதமும் சாஸ்திர பாடமும் நல்லா நடந்தாதான் என் பாடம் நல்லா இருக்கும். ஆகம பாடம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு 2 கால் வேணும். என்ன? வேதமும் சாஸ்திர பாடமும் நடக்கணும். சாஸ்திர பாடம்னா சம்ஸ்கிருத இலக்கண இலக்கியம். இந்த 2 வாத்தியாரும் உங்களுக்கு நல்ல வாத்தியாரா கிடைச்சிருக்க, அருமையா பாடம் நடக்கணும். இன்னும் நல்லா இதுல வந்து உங்களுக்குள்ள இந்த நான் பாடம் நடத்துறேன் இல்லையா, ஆகம பாடம் நடத்துறேன் இல்லையா, நான் உங்களுக்கு இப்ப நேற்றுக்கு மிருத்சங்கரணத்தை பத்தி பையன்களுக்கு பாடம் நடத்துறேன். இந்த காரிகையை இப்ப நடத்துற போது கொஞ்சம் சிரமமா இருக்கும் அதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கிறதெல்லாம். இப்ப என்னன்னா நான் சொல்ற பொழுது அவனுங்க திருப்பி எனக்கு அந்த விற்பத்தி சொல்றானுங்க, அதுக்கான சப்தத்தை எடுத்து கொடுக்குறானுங்க. அப்ப எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அந்த பாடத்தை நடத்துறது. அதே மாதிரி உத்ருதா சிவராகேனான்னு பாடம் வருது மிருத்சங்கரணத்துல. நேற்றுக்கு நான் சொல்றேன், டக்குன்னு அந்த பையனுங்க அந்த வேதத்தை சொல்றானுங்க. எனக்கு என்னன்னா இந்த என்னுடைய பாடத்துக்கு 2 கால், ஒன்னு வேதம், ஒன்னொன்னு சாஸ்திரம். இது ரெண்டும் நன்னா இருந்தாதான் மேல அது ஆகமும் நல்லா பிரகாசமா இருக்கும். இப்ப சாஸ்திர பாடம் நல்லா அருமையா நடத்திட்டு இருக்கார். நம்ம உங்க வாத்தியார் ஸ்ரீகண்டனோட காலேஜில் படிச்ச சம்ஸ்கிருத காலேஜில் அவருடைய பாடம் நடத்தினத்தினுடைய இதை பார்த்தேன். பாதி பையன்க நல்லா அழகா சம்ஸ்கிருதத்திலேயே பேசுறானுங்க.
இன்னும் நல்லா இதுல வந்து போட்டி வரணும். நான் பாடசாலையில படிச்ச போது 3வது வருஷமே நான் சம்ஸ்கிருதத்துல பரீட்சை எழுதினேன். என்ன, நான் வேற எந்த காலேஜுக்கெல்லாம் போல, எனக்கு அமைஞ்ச சாஸ்திரவாத்தியார் இந்த மாதிரி நல்லா அமைஞ்சிருந்தார். என்ன, அவர் இப்ப பாடம் நடத்தி நான் சம்ஸ்கிருதத்திலே பரீட்சை எழுதினேன். அதுக்காக அவர் எனக்கு ஒன்றும் பெருசா கிரீடம்லாம் தூக்கி வைக்கல. சிஷனை என்னைக்கு ரொம்ப பாராட்டக்கூடாது. 2 மார்க் எக்ஸ்ட்ரா போட்டார். 80 மார்க் எடுத்திருந்தேன், சம்ஸ்கிருதத்துல எழுதினதுக்காக 2 மார்க் எக்ஸ்ட்ரா 82 மார்க் போட்டார். அதுல என்னன்னா எங்களுக்குள்ள போட்டி. அது மாதிரி ஸ்பர்தையா வர்த்ததே வித்யா அப்படின்னு நீங்க வந்து நல்லா உங்களுக்குள்ள அந்த ஒரு போட்டி போட்டு நல்லா நல்லா படிக்கிறீங்க, நல்லா அருமையா இருக்கு. உங்களுடைய தேஜஸ், உங்களுடைய அந்த ஒரு வாக் சாதுரியம், அந்த ஸ்பஷ்டம் எல்லாமே நன்னா இருக்கு. இந்த வைதீக தர்மங்களை விடாம செய்யணும். சந்தியாவந்தனம், சமிதாதானம் இதெல்லாம் நல்லா செய்யணும். இன்னைக்கு நான் வேதவாத்தியாட்ட சொல்லியிருக்கேன், பிரம்ம யஜ்ஞம் இல்லாம அந்த பையன்கள்லாம் டெய்லி பண்ணணும். இன்னும் நல்லா இந்த கர்மாக்கள் எல்லாம் நல்லா விடாம செஞ்சு நீங்க வந்து என்னன்னாக்க, நீங்க அந்த கர்மாக்களையும் அந்த இதெல்லாம் பண்ணி பண்ணி உங்க கை உங்ககிட்ட அந்த வேத மாதா வந்துடணும். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் வேதம் சொல்லணும். ஏன்னா சமிதாதானத்துக்கு உட்கார்ந்த உடனே நீ போய் நெருப்பை தேடக்கூடாது. உன் கையில தவிட போட்ட உடனே புகையணும். அப்படின்னா என்ன, உங்க கைக்கே அக்னி வந்துடுத்துன்னு அர்த்தம். பழங்காலத்துல மகரிஷி எல்லாம் அப்படிதான் பண்ணாலாம். அவ கையிலேயே அக்னி வந்துடுதான், புரியுறதா? அக்னி தேட மாட்டாளாம். 2 தவிட எடுத்து கையில போட்டா புகையுமா, அதை வச்சு அவ ஹோமம் பண்ணுவாளாம். அப்படியே ஒரு வைதீக இந்த பிரம்மண்யம் நல்ல எல்லா தர்மங்கள்லயும் உயர்ந்தது பிரம்மண்யம். இது வந்து இந்த ஆவணி ஆவட்டம் நம்ம கண்டுபிடிக்கல, புரியுறதா? எங்க அப்பா, நம்ம அப்பா கண்டுபிடிக்கல, நம்ம தாத்தா கண்டுபிடிக்கல. ஆயிரம் ஆயிரம் வருஷமா விடாம இந்த Poonool போட்டுக்கிற நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. Poonool போடாத குழந்தைகளுக்கு இன்னைக்கு அவ தாத்தா எல்லாம் ஒரு பூணலை போட்டு பார்த்து சந்தோஷப்படுவா. என்ன, இதுதான் சனாதன தர்மங்கிறது. இது எத்தனை பரம்பரை பரம்பரையா நம்ம விடாம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு நம்ம செய்ய போறோம். இதெல்லாம் எவ்வளவு யாராலையும் இதெல்லாம் அழிக்க முடியாது, கவலைப்படாதீங்க. இது எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, வேதங்களை விடாம காப்பாத்துங்க எல்லாரும். வேத தர்மம், வேதத்தை காப்பாத்தணும்னா வேத மாதா நம்மளை காப்பாத்துவாங்கிறத சொல்லி வாத்தியாரை விட்டு வேதாரம்பம் செஞ்சு வைக்கிறோம். எல்லாரும் நல்லா படிக்கணும், எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும். நம பார்வதி பதையே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः.
மடியில
ஹரிः ஓம்.
மடியில.
அக்னிமீளே புரோஹிதம். यज्ञस्य देवम् ऋत्विजम् होतारं रत्नधारम् ॐ ॐ विषेत्वा ऊर्जेत्वा वायवस्थ उपायवस्थ देवो वः सविता प्रार्थयतु श्रेष्ठतमाय कर्मणे आप्यायध्वम् अध्याः देवभागम् ऊर्जस्वतेः पयस्वतेः प्रजापतेः अनमीवाः।